KS Cattle Farm channel நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா சோ குவாலிட்டியான மாடுகள், நல்ல மயில மாடுகள், செவல மாடுகள், 3 மாடுகள் பார்த்துடலாமுங்க. இன்றைக்கி விற்பனைக்கான பதிவு நாள் அப்படிங்கிறது 6/9/2024ங்க. முதலாவதாக வீடியோ பதிவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க சுழி சுத்தமான மாடு, மயிலை மாடு, நல்ல மடிகாம்பு சுத்தத்தில் ஒரு 9 மாதம் சினை நிறைவில் கன்று போட்ட பிறகு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி, கால் அணைக்காமல் நல்லா தெளிவாக கறக்கிற மாதிரி, கால் அணைச்சி கறக்கிற மாதிரி இருந்தாலும் கறந்துக்கலாமுங்க. நல்ல மாடு, மயில மாட்டில் நல்ல ஒரு வட்டக்கொம்பாக சேரக்கூடிய மாடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 3வது ஈத்து, 9 மாதம் சினை நிறைவாக இருக்குதுங்க. நண்பர்கள் எந்த பதிவை பார்த்தாலும் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கிறோம், என்ன விளக்கங்கள் நம்ம சொல்லியிருக்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக முழுமையாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் கால் பண்ணுங்கள். அவசரப்பட்டு மாட்டை பார்த்துட்டு இது என்ன விலை அப்படிங்கிறத கேட்குறதுக்கோசரம் வந்து நீங்கள் ஃபோன் பண்ண வேண்டாமுங்க. பதிவிலேயே வந்து அதோட முழு விளக்கங்களையும் நம்ம சொல்லியிருப்போம், முழு விலை நிலவரம் அப்படிங்கிறது என்னங்கிறதையும் சொல்லியிருப்போமுங்க. கறவைத்திறன் என்ன வரும், மாட்டோட முழு விவரங்கள் தெளிவாக நம்ம சொல்லியிருப்போமுங்க. வீடியோவில் முதல் பதிவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க 9 மாதமான சினை மாடு, நல்லா தெளிவான மாடுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறந்துக்கிற மாதிரி இருக்கும். நேரம் வந்து பார்த்திங்கன்னா 2.5 படி பாலுக்கு வந்து தாராளமாக கறக்கூடிய அளவுக்கு மடிகாம்பு சுத்தம் இருக்குங்க. மாடு குணவனத்துலேயும் தெளிவான குணவனம் இருக்குங்க. இன்னொரு ஒரு வாரத்தில் முன்ன பின்ன கன்று போடக்கூடிய சூழ்நிலையில் இருக்குதுங்க. மாடு நல்லா அமர்ந்தாப்புல நல்ல மாடுங்க, நல்ல அகலமான மாடு, நல்ல குட்டை மாடும் இல்லை, ரொம்ப பெருவட்டம் இல்லைனாலும் மாடு வந்து மீடியம் சைஸில் ஒரு அழகான ஒரு கட்டுத்தரைக்கு தெளிவாக இருக்கக்கூடிய மாடுங்க, மயில மாடுங்க. வீடியோ பதிவில் பார்த்துட்டு ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் நம்மளுக்கு ஃபோன் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணி தெளிவாக கேட்டுட்டு நீங்கள் வந்தீங்கன்னா நேரில் வந்து பார்த்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாமுங்க. இந்த மாடு இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா பெருந்துறையில் இருக்குதுங்க. அங்கேயே போய் பார்த்துக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக பார்த்துக்கலாம். இல்லை நம்ம இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் பார்க்குற மாதிரி இருந்தாலும் பார்த்துக்கலாமுங்க. தெளிவான மாடு, நல்ல ஒரு போன இதுலேயே வந்து நம்மளே கொடுத்த மாடு, எங்கே இருந்தாலும் நல்ல ஒரு குணகுணத்தில் நல்ல தெளிவான மாடாக வேணும். ஃபோட்டோ வீடியோ பார்த்துட்டு எடுத்துக்க மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. போடக்கூடிய கன்று 3வது கன்றுங்க. பல் வந்து கடைமுளைப்பு, மடிகாம்பு சுத்தத்தில் நீங்கள் வீடியோவில் மடி பார்த்தீங்கன்னாவே தெரியும். மடிகாம்பு பூங்காம்பு இருக்குங்க. 4 காம்புக்கு கேரண்டி நம்ம கொடுத்துட்றோம். அதே போக காங்கேயம் கன்று போடுறதுக்கும் நம்ம கேரண்டி கொடுத்துட்றோமுங்க. இடிக்காது, உதைக்காதுங்க. நல்லா விற்பனை விலை 59,000 ரூபாய் அனுசரித்து முன்ன பின்ன வருங்க. வீடியோவில் ரெண்டாவதாக பார்க்குறதுங்க நல்லா சோ குவாலிட்டியாக இருக்கக்கூடிய கொம்பு தலையில் நல்லா பழைய வர்க்கம் மாட்டுக்கு சேர்ந்த நல்ல மடிகாம்பு சுத்தத்துலேங்க, நல்ல புறமடி ஏற்றத்தில் கறவை மாடு வீடியோ பதிவில் பார்த்துட்டு இருக்கிறோமுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கிறாங்க. புது இடம் பழைய இடம் அப்படிங்கிறதெல்லாம் எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது. வாய்க்கடிசு நல்ல வாய்க்கடிசாக இருக்குதுங்க. நம்ம போட்டிருக்கக்கூடிய 3 மாடுகளுமே நல்ல வாய்க்கடிசு இருக்குதுங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா கன்று போட்டு பார்த்தா 3 நாள் ஆகுதுங்க. கறவை வீடியோவையும் நம்ம முழுமையாக பார்த்துடலாம். ஒரு சில மாடுகள் வந்து நம்ம ஓரமாக தூக்கி கட்டணும், இல்லை படலோரத்தில் கட்டணும், செவத்தோரத்தில் கட்டி கறக்கணும் அப்படிங்கிற தொந்தரவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாட்டில் எந்த தொந்தரவும் கிடையாதுங்க. யார் வேணாலும் போய் மாடு எங்கே நின்றுட்டு இருந்தாலும் கன்றுக்குட்டியை கொண்டு போய் கிட்ட விட்டுட்டிங்கன்னா மாட்டை வந்து கயிற்றுல வந்து கீழே முளைக்குச்சிலையும் கட்ட வேண்டியது இல்லைங்க, ஓரமாக பிடிச்சும் கட்ட வேண்டியதில்லை. குணவனத்தில் வீடியோ முழுமையாக பாருங்கள். இன்னும் வீடியோ வேணாலும் நம்ம அனுப்புகிறோங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறந்துக்கிற மாதிரி நல்ல சொரப்பேறி நிற்கிதுங்க மாடு.
கன்று நான் 5 நாள் 4 நாள் டு 5 நாள் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான கன்று, மயில கன்று, காலக்கண்ணுங்க. நல்ல ரெட்டத்தை அமைப்பில் நாளைக்கு ஒரு பூச்சிக்காலைக்கும் ஒரு தரமாக வரக்கூடிய கன்றுங்க. மாடு எங்கேயுமே நகராதுங்க. கன்றுக்குட்டியே தள்ளி போனாலும் அதே இடத்துல வச்ச காலை மாற்றாமல் அப்படியே நிற்குங்க. அணைக்காமல் வேணாலும் நீங்கள் கறந்துக்கலாமுங்க. இருந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அதை அணைச்சி கறந்து பழக்கம் அப்படிங்கிறங்காட்டி வந்து சும்மா பேருக்காக கயிறு போட்டிருக்கிறாங்க. கயிறை வந்து ஒரு ஆள் பிடிச்சிக்கிட்டோ இல்லை வந்து ஓரமாக தூக்கி கட்டிக்கிட்டோ கயிறு போடுறதுக்கு உதைக்குமோன்னு பயந்துக்கிட்டோ அந்த மாதிரிலாம் கயிறு போட வேண்டியதில்லை. 2 நாள் 3 நாள் இப்படி கறந்திங்கன்னா கயிறு போடாமல் நம்ம கறந்துக்கலாமுங்க. மாட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல கட்டவே இல்லை. மாட்டோட தோல் மேலே கயிற்றை போட்டிருக்கிறோம். கன்றுக்குட்டியை மட்டும் முன்னாடி பிடிச்சி கட்டியிருக்கிறோம். இதுதான் இந்த மாட்டோட குணம் அப்படிங்கிறது வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்குங்க. மாடு நல்லா சைனிங்கான மாடுங்க. நல்லா வெண்மையான மாடு, மயில மாடு, காலக்கண்ணோடு இருக்குது. மூணாம் மீத்து மாடுங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் கடை முளப்பு வந்துட்டு இருக்குதுங்க. மடிகாம்பு சுத்தத்தில் நல்லா மடிகாம்பு சுத்தம் இருக்குது. யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. நல்ல துள்ளி விளையாடக்கூடிய அளவுக்கு நல்லா சூட்டிப்பான கன்று, காலக்கன்று போட்டிருக்குது. நல்லா மயிலக்காலை இணைச்சா இருக்கப்பட்டு தெளிவாக பிறந்திருக்கக்கூடிய கன்றுங்க. மாடு கன்று ரெண்டுக்குமே சுழி சுத்தம். நேரம் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் வந்து ஒரு 2.5 டு 2.75 படி பால் வந்து நம்ம மடியில் இருக்குங்க. அது போக வந்து நம்ம தீவனம் அடர் தீவனம் கொடுத்து மேய்ச்சலில் வந்து சோளத்தட்டு வைக்கோலோ இல்லை பச்சை தீவனமோ நம்ம எப்படி கொடுக்குறோமோ அதை பொறுத்து வந்து பார்த்திங்கன்னா கறவை 1/2 லிட்டர்லேருந்து ஏறுங்க, 1/2 லிட்டர்லேருந்து குறைஞ்சி வருங்க. அதனால் வந்து நல்லா பராமரிக்க தெரிஞ்சவங்க காங்கேய மாட்டில் இந்த ஸ்டைலில் நல்ல காலக்கண்ணோட பழைய வர்க்க மாடு வேணும், நல்ல பால் வர்க்கமான மாடாகவும் வேணும், கறக்கறக்கு பூங்காவும் இருக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. புதுசாக நீங்கள் கறந்து பழகுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக இந்த மாட்டை வாங்கலாமுங்க. மூணாம் ஈத்து மாடு 4 நாள் ஆன காலக்கண்ணோடு இருக்குது. கறவைக்கு காலை அணைச்சும் கறக்கலாமுங்க, அணைக்காமையும் கறக்கலாம். வீடியோவில் எப்படி இருக்குதோ அதே தான் இந்த மாட்டோட குணமணமுங்க. நீங்கள் பஸ்ஸு லாரி எது போனாலும் மாடு வந்து ஒரு துளி கூட கால் எடுத்து வைக்காமல் கண்ணுக்குட்டியே நகர்ந்து போனாலும் அப்படி நிற்கக்கூடிய அளவுக்கு இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துக்குங்க. விற்பனை விலை அப்படிங்கிறது 63,000 ரூபா சொல்லியிருக்கிறாங்க. வேணுங்கிற நண்பர்களுக்கு 1 2 3 பொண்ணு அனுசரித்து கொடுக்கலாமுங்க. 5,000 ரூபா 10,000 ரூபா கம்மி பண்ணி கேட்குறவங்க தயவு செய்து கூப்பிட வேண்டாமுங்க. வீடியோவில் மூணாவதாக பார்க்குறதுங்க நல்ல சோ குவாலிட்டியான ஒரு செவல மாடுங்க. மடிகாம்பு சுத்தத்தில் 7 லிட்டர் கறவை வரும் அப்படிங்கிறது போன இதில் வச்சுருந்தவங்க நம்ம தெரிஞ்ச இடத்துலையே வந்து பார்த்திங்கன்னா பொங்கலூரில் நம்மளுக்கு தெரிஞ்ச இடத்துலையே கணபதிபாளையம் அப்படிங்கிற இடத்துல இருந்ததுங்க. கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். ஒரு 7 லிட்டர் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம 7 லிட்டர் நம்பலையும் அப்படின்னா கூட ஒரு 5 to 6 லிட்டருக்கு பஞ்சம் இருக்காதுங்க. நல்ல மடிகாம்பு சுத்தம், ஒரு சோ குவாலிட்டியான லட்சணமான திமிழமைப்பும் மாடு புறவேத்தம் மடிகாம்பு சுத்தத்தில் பார்த்திங்கன்னா தாமரைப்பூ மாதிரி 4 காம்பு அள்ளி வச்ச மாதிரி தெளிவான மடிகாம்பு, புறவேத்தம், வால் சன்னம், நல்ல குணகுணத்துலேங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் வந்து ஒரு 1.25 லட்சம் 1,40,000 வரைக்கும் விற்றுதுங்க. நல்ல அகலத்தில் நல்ல பெருமாடுங்க. இது மூணாவது வீத்து, வயிற்றுக்குன்னு மூணாவது கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். மாடு சோ குவாலிட்டியில் வேணும், நல்லா செவல மாட்டில் தரமான மாடாக வேணும்னு நினைக்கிறவங்க தேர்வு செஞ்சு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. கன்று போட்ட பிறகு நீங்கள் பிடிச்சிக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் கன்று போட்ட பிறகு கறந்து பார்த்து கூட பிடிச்சிக்கலாங்க. இது வந்து பட்ஜெட்டு கொஞ்சம் ஹை பட்ஜெட், அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கன்று போட்டு கறந்து பார்த்து பிடிச்சிக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக அனுமதி நம்ம கொடுக்குறோமுங்க.
ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். இது மாடு வந்து பார்த்திங்கன்னா பெருந்துறையிலே இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. வர்றவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயங்காலம் ஒரு 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. லொக்கேஷன் வந்து வாட்ஸ்அப்பில் கொடுத்துட்றோம். கன்று போட்ட பிறகு பிடிச்சிக்கிறதுக்கு உண்டான அனுமதியும் நம்ம பண்ணி கொடுக்குறோமுங்க. ஜாயிண்ட் வாடகை வேணுனாலும் 2 நாள் 3 நாள் வச்சுருந்து ஒரு வாரம் வேணாலும் வச்சுருந்து நம்ம எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் பண்ணி கொடுத்துறோமுங்க. இது போல் மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா காங்கேய மாடுகள் பெரும்பாலும் எந்த சந்தையிலுக்கும் நம்ம வர்றதில்லை. அப்படியே வந்தாலும் வரட்டு மாடுகளாக வருதுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சினையே இல்லாமல் வெறும் மாடாக இருந்தாலும் நம்ம ஒரு திருப்பூர் மாவட்ட சந்தையோ இல்லை ஒட்டன்சத்திரம் சந்தையோ இதுலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 65,000 ரூபா விலை சொல்லுவாங்க. 60 ரூபா அனுசரித்து வந்து பார்த்திங்கன்னா வெறும் மாடாக விற்குங்க. அதாவது வந்து சினை இல்லை கண் இல்லை வெறும் மாடாக கொண்டு வந்தாலும் இன்றைக்கி சூழ்நிலையில் விற்கிது. நம்மளும் வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு மூணாம் மீத்து இன்னொரு 2 3 4 நாளில் கன்று போட்டுக்குங்க. கால் அணைக்க வேண்டியதில்லை. 7 லிட்டர் பால் வரும்னு தெளிவாக மாடு ஏற்கனவே வச்சுருந்தவங்க சொல்லியிருக்கிறாங்க. நம்ம ஒரு 6 லிட்டர் பாலுக்கு நம்ம கேரண்டி கொடுக்கலாம். அது போக மாடு நல்லா பராமரிச்சிங்கன்னா எப்படி வருது அப்படிங்கிறது அது உங்களுக்கு தான் தெரியுங்க. காங்கிங்க என்ன போடும் கறவை கால் அணைக்க வேண்டியதில்லை. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். சுழி சுத்தமாக இருக்கும். எந்த கழிப்பு சுழியும் குறைபடுது அப்படிங்கிறது கிடையாது. 4 காம்பில் பால் வர்றதுக்கும் உறுதி நம்ம தெளிவாக நம்ம கொடுக்குறோங்க. விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 90,000 பட்ஜெட்டில் முன்ன பின்ன அனுசரித்து வருங்க. 90,000 ரூபா அப்படின்னா அதே 90,000 ரூபா தான் கொடுப்போம் அப்படிங்கிறதும் கிடையாது. இல்லை 75 ரூபாய்க்கு கொடுப்போம் அப்படிங்கிறதும் கிடையாது. இடைப்பட்டதில் ரெண்டு ஒன்று முன்ன பின்ன பேசிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க சொல்லிக்கிறோமுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா நாளை பதிவில் லம்பாடி கன்றுகள் 3 கன்றுகள் கொண்டு வரோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.